நான் Sivaji ரசிகன் எல்லாருக்கும் தெரியும்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.
ஆனால் நான் டைரக்டர் ஆகிட்ட பிறகு பிரபு வச்சு நான் படம் பண்ண முடியல.
ஓகே.
தேவர் ஃபிலிம்ஸில் ஏதோ ஒரு படம், பிரபு எனக்கு கொஞ்சம் பழக்கமானார்.
ஆ.
அதில் எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாரும் சொல்கிறாங்க, நீ நல்ல ஃபேமிலி படத்தில் நடிகன்னு சொல்கிறாங்க.
ஓகே ஓகே.
ஒரு படம் பண்ணுறது பிளான் ஆச்சு. அட்வான்ஸ் எனக்கு ஒரு 5 லட்சம் கொடுத்துட்டாங்க.
சரி.
சரி, என்ன பண்ணார், ஒரு நாள் எங்கள் வீட்டுக்கு விருந்துக்கு வாரினார். சரி, Sivaji சார் வீட்டில் விருந்துனா அது பெரிய ஒரு மரியாதை தானே. போனால் அப்படியே வீட்டில் பேக் வழியாக கொண்டு போனார். ஃப்ரண்ட்டில் அப்பா இருப்பார், என்ன ஏதுன்னு கேட்பார். அதனால ஏங்க அவரை பார்க்க தான் நான் உங்கள் வீட்டுக்கே வரேன். நேராக அங்கே போனேன், தொட்டு கும்பிட்டேன். பிரபு சுமாராக நடிப்பான், நான் ரொம்ப நல்லா நடிப்பேன், நீ என்ன வச்சு பண்ணலாமே அப்படின்னாரு. சரி சரி, ஓரளவுக்கு சுமாராக நடிப்பான். யார்? பிரபு நடிப்பான், நடிக்கிற மாதிரி நடிப்பான் அப்படின்னு.
Prabhu sir.
இதெல்லாம் சொல்லி வராதுமா, தானா வரும்.
உள்ளே போயிட்டா டிஃபன் கொடுத்தாங்க. சாப்பிட்டு இருக்கும்போது பிரபு அவருடைய ஒய்ஃபு வந்தாங்க. இவர் தம் அடிக்கிறதுக்கு வெளியில் வந்தார். அவன் லைட்டாக ஒரு சின்னதாக காது கடிச்சான். அவங்க படத்தில் யார் சார் ஹீரோயின்? பிரபு குஷ்பு அப்படின்னு யோசிச்சாங்க. படத்துக்கு பேர் நம்ம வீட்டு கல்யாணம். ஒரு வேளை எங்கேயாவது உங்கள் ஷூட்டிங் ஸ்பாட்டில் எங்கேயாவது குஷ்பு ஹீரோயினாக போடாதீங்கன்றது சொல்லாமல் சொல்கிறாங்க. ஹவுஸ் ஒய்ஃப் அப்படி தான் சொல்லுவாங்க. மறுபடியும் அப்புறம் குஷ்பு சொல்லிச்சு, சார் யாரோ சொல்லி விட்டுருப்பாங்க, அதை சொல்லியிருக்காங்க, இதை சொல்லியிருக்காங்க. நானும் பிரபுவும்
ரூம்குள்ளே வந்தோடனே டக்குன்னு தலை மேலே தான் போச்சு. இருக்கிற ஃபோட்டோ அது இந்த ஃபோட்டோ சார், Sivaji சார் பற்றி சொல்லிட்டு இருந்தீங்க. ஸோ இந்த ஃபோட்டோ செம்ம இம்ப்ரெஸ் ஆயிருந்துச்சு. விஜயகாந்த் சார் இருக்காரு, பிரபு சார் இருக்காரு, Sivaji சார் இருக்காரு, நீங்கள். இது என்ன மூமெண்ட் சார்? இது எப்போ எடுத்தது சார்?
சொல்கிறேன், அது ஒன்றும் தப்பான செய்தி ஆகிடாது.
ஆ சார்.
நான் வந்து சினிமாக்குள்ளே பாக்கியராஜ் வர்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் தேவர் ஃபிலிம்ஸில் ஏதோ ஒரு படம், பிரபு எனக்கு கொஞ்சம் பழக்கமானார் அதில்.
ஆ. Okay okay
ஆனால் நான் டைரக்டர் ஆகிட்ட பிறகு பிரபு வச்சு நான் படம் பண்ண முடியல.
ஓகே.
ஒரு 5-6 படம் ஆன உடனே பிரபு வந்து என்ன சொன்னார், என்ன பிரதர் நீ, நான் Sivaji ரசிகன் எல்லாருக்கும் தெரியும், அதனால் நீ எங்கள் அப்பாவுக்கு ரசிக்கிறாமே, நீ இன்னும் உங்கள் ஃபேமிலி படத்தில் நடிக்கலாமே, எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாரும் சொல்கிறாங்க நீ நல்ல ஃபேமிலி படத்தில் நடிகன்னு சொல்கிறாங்க அப்படின்னாங்க. அப்போ வந்து அந்த சின்ன தம்பி சில படங்கள்லாம் ஓடி இருக்குன்னு அவருக்கு குஷ்பு கூட நல்லா சரி நேரம் செய்யலாம் அப்படின்னு ஒரு படம் பண்ணுறது பிளான் ஆச்சு.
ஆமாம் ஆமாம்.
அட்வான்ஸ் எனக்கு ஒரு 5 லட்சம் கொடுத்துட்டாங்க.
சரி.
கொடுத்துட்டு டிஸ்கஷன் நடந்தது. ஒரு கதை சொன்னால் அவருக்கு பிடிச்சி போச்சு.
சரி என்ன பண்ணார், ஒரு நாள் எங்கள் வீட்டுக்கு விருந்துக்கு வாரினார். நீ தான் Sivaji சார் ரசிகல்ல, நீ வா அப்படின்னாரு. நான் வீட்டுக்கு எப்பயுமே அந்த காலத்தில் பண்ணையாருங்கெல்லாம் அந்த காங்கிரஸில் தான் இருப்பாங்க, எங்கள் அப்பா அவங்கெல்லாம்.
வீட்டுக்கு. ம்.
அதனால் Sivaji தான் படம் தான் பார்ப்போம் நாங்கள். அப்போ நான் கல்யாணம் பண்ணிட்டு பிறகு தான் எங்கள் மாமனார்லாம் எம்ஜிஆர் ரசிகர், அவங்கெல்லாம் திமுக.
Okay okay.
அதனால் எம்ஜிஆர் பக்கம் பார்க்கணும். அப்படி இருந்தபோது நான் சொன்னேன், சரி சார் நான் வரேன் அப்படின்னு. சரி Sivaji சார் வீட்டில் விருந்துனா அது பெரிய ஒரு மரியாதை தானே, சாதாரண விஷயம் இல்லையா? அது Prabu கூப்பிட்றாரு. சரின்னு ஹோட்டலில் கூப்பிட்டா அது வேறு, வீட்டுக்கு கூப்பிட்டா அது மரியாதை இல்லை.
ஆ. ஆமாம்மா.
இதே எங்கள் வீட்டிலே சொல்லியிருப்பாங்க பொழுது, அந்த டேரக்டர் பார்க்கணுன்னு ஏதோ சொல்லியிருப்பாங்க பொழுது எல்லாம். சரின்னு போனேன். போனால் அப்படியே வீட்டில் பேக் வழியாக கூட்டு போனார். அது பெரிய வீடு அது. ஏன் சார் பேக் வழியானா? ஃப்ரண்ட்டில் அப்பா இருப்பார், என்ன ஏதுன்னு கேட்பார், என்ன பண்ணுறேன்னுலாம் கேட்பார். அதனால ஏங்க அவரை பார்க்க தான் நான் உங்கள் வீட்டுக்கே வரேன், நீ போய் பின்னாடி வழியாக போனேன், அவரை பார்த்துட்டு அப்படியே போகலாம் அப்படின்னு. நேராக அங்கே போனேன். அங்கே போனால் Prabu sir இருந்தார், இது இவர் Sivaji சார். தொட்டு கும்பிட்டேன். என்னப்பா Prabu வச்சு படம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்ல, என்னை வச்சு படம் பண்ணார். Prabu சுமாராக நடிப்பான், நான் ரொம்ப நல்லா நடிப்பேன், நீ என்ன வச்சு பண்ணலாமே அப்படின்னாரு. சார் உங்களை வச்சு பண்ண தான் நான் வந்தேன் ஆரம்பத்தில். நீங்கள் அப்போ பேஸ் மேக்கர்லாம் வச்சுருந்தீங்க, உடம்பு முடியல, அதனால் ரொம்ப 2 மணி நேரத்துக்கு மேலே ஒரு நாளைக்கு நடிக்க முடியாதுன்னு, எனக்கு பட்ஜெட் கட்டுப்படி ஆகுது, நான் இப்போ பிரச்சனை ப்ரொடியூசர் அப்படி. ஓ அப்படியா, சரி நடிப்போம். அவருக்கு அந்த நடிப்புன்றது சரி சரி ஓரளவுக்கு சுமாராக நடிப்பான். யார்? Prabu நடிப்பான், நடிக்கிற மாதிரி நடிப்பான் அப்படின்னு கிண்டல் அடிக்கிற சொல்லிட்டு அப்படி மூவ் பண்ணுறோம்.
Prabhu sir.
ஆறு பார்த்தா விஜயகாந்த் சார் வந்தார்.
ஓகே. அவர் வீட்டுக்கு.
ஆமாம், அவர் வீட்டுக்கு.
Okay okay.
அவர் வந்து Prabu sir பார்க்கும்போது என்ன பார்த்தாரு, என்னென்ன Prabu sir காம்பினேஷனில் ஒரு படம் பண்ணுறேன் சார் அப்படின்னு. அப்போ அடுத்தடுத்து ஒன்று ஒன்று பண்ண வேண்டியதானே, ஹீரோவுக்கு வந்துட்டீங்களா, அப்போ எல்லோரும் பண்ணுவோம் இல்லையா, நீ தான் ஹீரோவே திட்டி படம் எடுத்தீங்களா, அதுக்கப்புறம் யாரையும் பண்ண மாட்டீங்கன்னு நினச்சிருந்தேன் நான் அப்படின்னாரு அவர்.
ஆ.
சார் அது என் அனுபவத்தில் ஏதோ சொன்னேன் இல்லையா, அது பண்ணலாம் சார் இது முடிச்சாங்க. அப்போ Prabu அடுத்து நாம பண்ணுவோன்னு அப்படின்ட்டு கை கொடுத்து நல்லா பேசிட்டு உள்ளே போயிட்டோம். உள்ளே போயிட்டா டிஃபன் கொடுத்தாங்க, அவங்க எல்லாம் சாப்பிட்டு நல்லா இருந்ததுதான்.
அது விருந்து எப்படி சார்?
ஸ்வீட்டு கீட்டு சாப்பாடெல்லாம் வச்சாங்க,
ஏன்னா இண்டஸ்ட்ரியில எல்லாருமே அதை சொல்லுவாங்க. Prabu sir இப்போ ஒரு படத்துல நம்ம ஒர்க் பண்றோம், இல்லை Sivaji சார் ஒர்க் பண்றோம்னா அவங்க வீட்டு விருந்து ஒன்று இருக்கும் அப்படிம்பாங்க. அதான்.
நல்லா இருக்கு, நல்லா ஒரு மரியாதையாக அது ஒரு ஹோம்லியாக நல்லா பண்ணியிருந்தாங்க.
Okay okay.
டிஃபன் தான் அது. அப்படின்னா வந்து அவங்க அம்மா வந்து என்னை பார்த்தாங்க. அவங்க எவ்வளோ பெரிய வயசு, தம்பி நீ இந்த பிறந்த வீடான்னு ஒரு படம் பண்ணி, அது எனக்கு என் பிறந்த வீடு ஞாபகம் வந்துருச்சுப்பா, அதனால் அந்த டைரக்டர் யாருன்னு பார்க்கலாம் தான் அப்படின்னு. நான் ஐயாவுடைய ரசிகருங்க, நாங்கள் வீட்டில் எல்லாம் Sivaji சார், அதனால் சரின்னா அப்புறம் Prabu சார் நண்பர், அதனால் ஒரு படம் பண்ணலான்னு. நான் உனக்கு ரசிகம்பா அப்படின்னு நான் எனக்கு ரொம்ப சந்தோஷம். அவங்க மருமக்கள்லாம் வந்ததுங்க, சாப்பாடு இதெல்லாம் மட்டும் சும்மா ஒரு பார்த்தாங்க. அவங்களுக்கெல்லாம் அந்த லேடிஸ் படம் எடுத்தன்றது ஒரு இம்ப்ரெஷன்.
ஆ ஆ.
அந்த பிறந்த விடா தான் ரொம்ப பெரிய இம்ப்ரெஷன். அந்த பொண்டாட்டி சொன்ன கேட்டிங்கன்னா.
Okay okay.
அப்புறம் சரின்னொடனே டிஃபன் சாப்பிட்டு இருந்தேன். சாப்பிட்ருக்கும்போது Prabu அவங்களுடைய ஒய்ஃபு வந்தாங்க. நான் தான் சார் அடிக்கடி சொன்னேன், நல்ல படமாக பார்த்து குடும்ப படங்களாக பார்த்து பண்ணுங்க, உங்களுக்கு நல்லாயிருக்கும். V. Sekar படங்களை கூட நல்ல ஒரு ஃபேமிலி ஆடியன்ஸ் இருக்காங்க, நீங்கள் அதுலேயும் கொஞ்சம் ஏதாவது பண்ணீங்கன்னா இன்னும் நல்லா இருக்குமே, உங்களுக்கு ஹீரோ பண்ணுறீங்க,
ஆ ஏன்னா செட் ஆவார் சார், உங்கள் கதைகளுக்கு பயங்கரமாக செட் ஆவார்.
ஒரு நல்ல நடிகர் தான் பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. அது நான் சொன்னேன். அதுக்கப்புறம் தான் உங்கள்கிட்ட அப்ரோச் பண்ணியிருக்கிறாரு இந்த மாதிரி பண்ணலான்ட்டு. ஓகே சார், எனக்கும் ஒரு நல்ல நடிகர் தானே பிரபு சார், அதனால் பண்ணலாம் அப்படின்னா அது சந்தர்ப்பம் அமையலை, வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு.
Okay okay
சரி, இந்த உடனே என்ன பண்ணாருன்னா, அப்புறம் சார்னு டிஃபன்லாம் வச்சுட்டாங்க. இவர் தம் அடிக்கிறதுக்கு வெளியில் வந்தார். அப்புறம் லைட்டாக ஒரு சின்னதாக காது கடிச்சாங்க, உங்கள் படத்தில் யார் சார் ஹீரோயின்? Prabhu Kushboo அப்படின்னு. அப்படி லைட்டாக யோசித்தாங்க. இல்லை சார், வெளியில் ஒரு குசு குசுன்னு பேசிக்கிறாங்க, Prabhu Kushboo ஏதோ மேரேஜ் பண்ணிக்க போகிறாங்க, அது போகிறாங்க இது போகிறாங்கன்னு இல்லையா? என்ன சார் லைஃப் இல்லையா இல்லையா?
ஓகே
ஒரு வேளை உங்கள் படத்தில் அது நடந்துச்சுன்னு வச்சுக்க இல்லையா? என் படத்தை ஷூட்டிங் வெளியூரில் நடக்கும் போது, படத்துக்கு பேர் நம்ம வீட்டு கல்யாணம். ஒரு வேளை எங்கேயாவது உங்கள் ஷூட்டிங் ஸ்பாட்டில் எங்கேயாவது மேரேஜ் பண்ணிக்கிற மாதிரி ஏதோ ஐடியா இருந்து ஏதோ ஒரு ரூமர் கிளம்பி வந்திருக்கு பாருங்கள் சார்ன்றாங்க. அப்போ என்ன தோணுறாங்க, நீங்கள் குஷ்பு ஹீரோயினாக போடாதீங்கன்றது லைட்டாக சொல்லாமல் சொல்கிறாங்க. ஹவுஸ் ஒய்ஃப் அப்படி தான் சொல்லுவாங்க. நான் பார்த்தேன், என்னடா வம்பா இருக்குது இல்லையா அப்படின்ட்டு. அப்புறம் வெளியில் ஸ்டிஃபன்லாம் சாப்பிட்ட பிறகு பின்னாடி இவர்கிட்ட வந்து இவர்கிட்ட படம் பண்ணலாம், வேறு ஹீரோயின் போடலாமே அப்படின்னு, மீனா கீனா போட்டுக்கலாமே.
ஓகே ஓகே
அவருக்கு புரிஞ்சு போச்சு. இல்லை இல்லை அவங்கள எதுக்கு அப்படி இப்படின்னாரு. இல்லை சார், எதுக்கு தேவையில்லாமல் லூஸ் ஸ்டாக்லாம், அவங்களுக்கு ஏதோ ஏதோ வீட்டில் சாப்பிடும்போது டிஃபனில் ஏதோ சொல்லியிருப்பாங்க போல் தெரியுதுன்னு அவருக்கு தெரிஞ்சு போச்சு.
ம்
அப்புறம் ஒரு சொன்னார், இது சினிமா தான், சினிமான்னா கூட சார் பர்சனல் லைஃப் பாதிக்கக்கூடாது இல்லையா?
okay okay okay
நான் அப்படி தான் நினைப்பேன் நான். ஏற்கனவே கூட வடிவேல் சரளா ரெண்டு பேரும் கொஞ்சம் ரொம்ப திக்காகும்போது நான் வடிவேலுக்கு அட்வைஸ் பண்ணேன், family கெடாமல் இருக்கணும் சினிமாவில், ஃபேமிலி கெடுத்துட்டு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் என்ன அப்படின்னு நான் சொல்லியிருக்கிறேன்.
okay okay
அந்த மாதிரி அது என் படத்தில் அந்த மைனஸ் நடக்கக்கூடாது, அது வெளியில் இருந்தாலும் பரவாயில்ல.
okay okay
அதனால் நீங்கள் மீனா அது அந்த மாதிரி அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. அவர் மாற்றுறதுக்கு விருப்பம் இல்லை. என்ன சார் அப்படின்னாரு. அதான் சார் என் முடிவுன்ட்டு அட்வான்ஸ் கொடுத்து விட்டேன்.
அதுக்கு நம்மால் அது நின்றுச்சுன்னு சொல்ல முடியாது.
ம்.
அதுவே வந்து உள்ளுக்குள்ள சலசலப்பு உருவாக்கி அது கடைசியில் அது வேறு மாதிரி ஆயிடுச்சு.
ட்ராப் ஆயிடுச்சு.
அது மறுபடியும் அப்புறம் Kushboo சொல்லிச்சு, சார் யாரோ சொல்லி விட்டுருப்பாங்க, அது சொல்லியிருக்காங்க, இது சொல்லியிருக்காங்க, நானும் Prabu-வும் ஃப்ரெண்ட்ஷிப்பாக தான் இருந்தோம், பட் அந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீமாலாம் போகல, யாரோ சொல்லியிருக்காங்க போல இது, நீங்கள் அதை அந்த படத்தில் என்னை யூஸ் பண்ணலை, ஆனால் உங்கள் படத்தில் நான் நடிக்கணும், சுந்தர்சி தான் எனக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் ஆகிருக்கு, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், ஆனால் உங்கள் படத்தில் நான் நடிக்கணும் அப்படின்ச்சு.
ஓகே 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 ஓகே. Oh
அந்த நம்ம வீட்டு கல்யாண படத்தை அந்த பொண்ணு நடிக்க வச்சேன். அப்புறம் அது நடிச்சது சிவபெருமா சென்டிமெண்ட்டாக ஏதோ என் படத்தில் ஒன்று கல்யாணம் நடக்கணும்னு இருக்குது வந்துருச்சு அப்படின்னு.
ஓகே ஓகே.
அதுவும் ஜென்ரலான பொண்ணு தான், நல்லா ஒரு நல்லா நடிகை.
Summer holidays வந்தாச்சு, நம்ம GT ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.